வணக்கம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் உங்கள் நல்லாதரவையும் நம்பிக்கையும் பெற்று நம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று மூணாண்டு நிறைவு பெற்று நாலாவது ஆண்டில் நடையெடுத்து வைக்கிற நாள் மே ஏழு இந்த மூணாண்டு காலத்தில் நான் செஞ்சு கொடுத்த சாதனைகள் திட்டங்கள் நன்மைகள் என்னென்னு தினந்தோறும் பயனடைந்த மக்களின் முகங்களில் இருக்கும் மகிழ்ச்சியே சாட்சி திராவிட மாடல் அரசு செஞ்சு கொடுத்த திட்டங்களை நான் சொல்றதை விட பயனடைஞ்ச மக்கள் சொல்றது தான் உண்மையான பாராட்டு ரூபாய் இருக்குதுங்க வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டியுமோ நம்ம பெத்த பயம் கொடுக்கலனாலும் ஸ்டாலின் எங்களுக்கு மகனான இருக்கிறார் சுய உதவி உதிகளால் முன்னேறி இருக்கோம் நாங்கள் நாலாயிரம் ஐயாயிரம் தான் சம்பளம் வாங்கினேன் இன்னைக்கு நாங்க வந்து மாசம் பதினஞ்சாயிரத்துக்கு மேல வருமானம் வருது எனக்கு மட்டும் நினைச்சு பாருங்க ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினா அதுக்கு எவ்வளவு வட்டி போடுறான் இது வந்து நம்ம அக்கௌண்ட்டில் பணம் போடுறோம் அந்த டேட்ல நீ கட்டிட்டு லோன் உனக்கு தர கூப்பிட்டு கொடுக்குறாங்க சார் இல்லை ஒரு கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு ஹாஸ்டல் விமென்ஸ்க்காக ஒரு ஹாஸ்டல் வந்து ஓபன் பண்ணுவாங்கங்கிற ஸ்கீமை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இப்போலாம் வேலைக்கு அனுப்புறதே பெருசுன்றாங்க வேலைக்கு அனுப்புகிற டைம்ல அப்பயும் ஒரு ஒரு செக்யூர்டான பிளேஸ்ல இருக்கணும்னு இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தது ரொம்ப பெரிய விஷயம் கட்டணமில்லா பயணம் சில நேரங்கள்ல அந்த ஜன்னலோரத்தில் உட்காந்து நான் மனசுல இருந்து அவருக்கு நான் நன்றி சொல்லிருக்கேன் இவர் எந்த அளவுக்கு யோசிச்சிருக்கிற ஒரு தாயை போல நம்மளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுல இருந்து சிறுதானியம் போகிறனால விரும்பியே சாப்பிடுறாங்க குழந்தைங்க அவங்களுக்கு ஊட்டச்சத்து நல்லா இது இதுவரைக்கும் வந்து ஒரு தொழிலாளியாக அலியா இருக்கு ஆட்டோ முதல் முதல் நாங்க வாங்கும் போது நாங்க ஒரு முதல் மாறி இருக்கோம் எங்க அப்பா வந்து படிக்கிறப்ப நிறையா ஸோ அதுக்கப்புறம் எங்க அம்மா தான் வந்து என்னோட எக்ஸ்பென்சஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டது நான் நான்முதல்வன் ஸ்கீம் வந்து நம்ம முதலமைச்சரோட வந்து கனவு திட்டம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணது அண்ட் இன்னைக்கு அந்த கனவு வந்து நினைவா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே தான் வந்து நம்ம நாளைய இந்தியாவையே வந்து வடிவமைக்கும்னு நான் நம்புறேன் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்துட்டு வந்தாரு மாசம் மாசம் அந்த ஆயிரம் அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு எங்களுக்கு சொல்ல போனா போட்டுக்கிற துணி இந்த ஆயிரம் ரூபாய் தான் மேம் எடுக்கிறேன் சார் மு க ஸ்டாலின் ஐயா வந்து எங்களுக்கு வந்து ஒரு தனி மூணு சென்ட் இடம் கொடுத்து ஒரு தனி வீடும் கட்டி கொடுத்துருக்காங்க என்னோட கணவரை என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய ரேஷன் கார்டுலேருந்து என் ஐடி ப்ரூஃப் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டார் அஞ்சா நிமிஷத்தில் அவர் பேரை தூக்கிட்டு என் பேர் போட்டு கொடுத்து எனக்கு குடும்ப தலைவி என் பையன் பேரையும் போட்டு கார்டு கொடுத்தாங்க சார் பீச் ரோடில் போகும்போது அவ்வளோ ஒரு ஆசை இருக்கும் எங்களுக்கெலாம் பீச்சுக்கு போகணும் அந்த கால் நனையணும் குடும்பத்தோடு போகணும் குழந்தையோட போகணும் அப்படின்றது தான் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வாக ஒரு மரப்பாதை போட்டு கொடுத்துருக்காங்க உலகபூர்வமான வாழ்த்து ஸ்டாலின் என்றால் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொன்னார் எங்களை எல்லாம் ஆளாக்கிய அன்பு தலைவர் கலைஞர் இந்த மூன்றாண்டு காலத்தில் ஸ்டாலின் என்றால் செயல் செயல் செயல்னு நிரூபித்து காட்டியிருக்கிறார் எப்பவும் நான் சொல்கிறது இது எனது அரசு அல்ல நமது அரசு அந்த வகையில் நமது அரசு நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைக்குது நாடும் மாநிலமும் பயனுற என்னாலும் நான் உழைப்பேன்னு உறுதியேற்று ஆட்சி பயணத்தை உங்கள் வாழ்த்துக்களுடன் தொடர்வேன் மூணு வருஷம் ஆட்சி சூப்பரா இருக்குது மூணு வருஷம் ஆட்சி நல்லா இருக்குது இந்த மூணு வருடம் ஆட்சி சிறப்பா இருக்கு இந்த மூணு வருஷம் ஆட்சி நல்லா இருக்குது இந்த மூணு வருஷம் ஆட்சி சூப்பரோ சூப்பரா இருக்கு மூணு வருஷம் ஆட்சியும் நல்லா இருந்தது ஒரு பெஸ்ட் ஆட்சி